தான் சுக்ரீவன். ஆனால் அவனை கொல்ல நானோ வாரா என்று ஒருவருக்கொரு யுத்தம் செய்தோம். நான் வாங்கிய பலம் வரம் எங்கே என எதிர்த்து யுத்தம் செய்பவன் பேர்பாலிபன் என அடைய வேண்டும் என்று வரத்தை வாங்கினேன். இது யாரு ஆயுதம் இருக்கும்? ஏழாயுதம் சகர சூலாயுதமோ சகர சூலாயுதமோ அல்லது சண்முக வேலாயுதமோ. தண்ணியில் தண்ணியில்
பங்கரை பெற்றெடுத்த சங்கு சக்கராயுதமோ சங்கு சக்கராயுதமோ. நீ அதே காட்ட மாத்த அதே காட்டு.
அதுவா ஏயுதாயுத
மரத்திலே மரபில் நின்று
நில்லு.
திருந்து மன
செய்வே. ஐயோ.
மன வெகுரேன
செய்வே.
வேற யாரோ இந்த துரோ, வேற யாரோ இந்த துரோ ஆண்டவா, ஐயோ ஆண்டவா, சிவபெருமானிடத்திலே வாங்கினேனே வரோ, என்னை எதிர்த்து யுத்தம் செய்தா பேர்பார்வல் என்ன அறிய வேண்டும் என்று என்னை யார் கொண்டிருப்பார்? என்னை கொல்ல யார் மாறிட்டிருப்பார்? சங்கர சூலாயுதமோ அல்லது சண்முகன் வேலாயுதமோ, அவர் மைத்துமா விளங்கக்கூடிய சக்கரம் சக்கரா சக்கரமோ யார் கொண்டிருப்பார்? எனக்கும் என் வரம் கொடுத்தவர் அவர் என்னை கொல்ல பார்ப்பாரா? ஒரு காலமும் பார்க்க மாட்டார். அவர் பிள்ளை என்னை கொல்ல பார்ப்பாரா? அவர் நினைக்க மாட்டார். அவர் மைத்துமா விளங்கக்கூடிய மன்னை இருந்த மலரையா சக்கராயுத்திருக்கக்கூடிய அவர் என்னை கொல்ல பார்த்திருப்பாரா? அவரும் கொண்டு பார்த்திருக்க மாட்டார். ஆனா இந்த பானம் யாருடைய பானம்? என் மார்பை துளைக்கிறதே ஆண்டவா! இந்த பானம் யாருடைய பானம் என்று என்னுடைய மொத்த வாளினாலே இந்த பானம் யாருடைய என்று அந்த முத்திரை பதிருக்கிறது என்று பார்ப்போம். இப்போதே வாளினாலே கட்டுகின்றேன். யாருடைய பானம் என்றால் ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீராம ஜெயம் என்றால் அயோத்தி நார்வாயும் ராம பானமாகும். என்னையே அவர் கொல்ல வேண்டும் என்று வானத்தை திருப்பார். என்ன காரணம்? ஏழு காரணம் ஒன்றுமே புரியவில்லையே ஆண்டவா. எங்கே அந்த ராமன்?
ராமா தடிராமா சோழராமா சாப்பாடு ராமா.
வாலி, நீ கேட்கும் ராமன் இதோ உன் எதிரே நிற்கிறேன்.
ஆ போ
ராமா,
சாப்பாடு ராமா.
அந்த ராமன்
நான் மனதாரும் நினைத்த ராமனா என்னாட்டு ராமன்?
அயோத்தி ராமன்.
நீ அயோத்தி ராமனா? அயோத்தி ராமனா? தாக்கு தலை பிள்ளையா, தர்ற பிள்ளையா,
தசரதருக்கு பெருமை சேர்த்த தவ புதல்வன் ஸ்ரீ ராமச்சந்திரன். ஏகப்பத்தினி விரதன் நான் தான்.
மண்ணால ராமனா, மானகத்த ராமனா,
மண்ணையும் விண்ணையும் ஆள வந்த உலகிற்கு துஷ்டர்களை கருவறுக்க தசமென்று பத்து அவதாரம் எடுக்க பிறந்த ராமன் தான் இந்த ராமன்.
உலக போற்று ராமனா, ஒரு வெட்டக்காரனா நீ?
ஆமா,
நாடாள ராமனா, தரங்கத்த ராமனா? ராமா, உனக்கும் எனக்கும் என்ன பகை இருக்கிறது? நீ என்னாட்டு மன்னன் என்று சொல்கிறாய்?
அயோத்தி நாட்டிற்கு மன்னன்
உமது தந்தையார்
தசரத சக்கரவர்த்தி. தசரத சக்கரவர்த்தி.
சத்தியம் தன்னை காக்கும் சத்தியம் தன்னை காக்கும் தசரத உமது தந்தையே
தசரத உமது தந்தையே.
புத்திரன் சோகத்தாலே உமது தந்தை புத்திரன் சோகத்தாலே வேழும வருவ மந்த விசாரித்தோ வந்துரித்த இவளரா எந்த மீதுவோ வைத்தியம் எய்த யுத்த மடராமா தடிராமா அயோகி ராமா.
வைத்தியோ தன்னறிந்த பத்த நண்பனை ஏத்தா. அயோக்கி ராம, அயோத்தின்னு சொல்ல வேண்டாம், அயோக்கி ராமனானி அதிசயம் தன்னை சொல்வே. என்ன பலன் கண்ட இந்த வையாகாந்த நீலே வானரம் கொன்றுமே ஜனபாலம் காண்ட காண்ட காண்ட. ஐயோ ராமா, உனக்கும் எனக்கும் பகையா விரோதமா? ஆனா நீ யார் பெற்ற பிள்ளை? தசரதன் புத்திரனாச்சே, தசரதன் புத்திரனாச்சே. இந்த சட்டத்தை கண்ட தஜாலனை பார். தசரதன் புத்திர ஆச்சே ஆச்சே ஆச்சே. தசரதன் புத்திரனானி சமாச்சவதை கண்டால் தையலும் நகைப்பார். ஏனென்றால் உன்னை சொல்லி குற்றமில்லை, உன் தகப்பன் செய்த தவறைதானே நீயும் செய்திருக்கிற. எந்த நேரத்தில் எந்த நேரத்தில் தெரியுமா? உன் தந்தையானவன் தசரதன் என்ன செய்தான்? வேட்டையாடலாம் என்று கானகம் சென்றான். வேட்டையாடினான். ஒரு நேரம் இல்ல திரும்பினான். அன்று ஒரு யானையானது வழி குறுக்கிட்டது. அந்த யானையை கொல்ல வேண்டும் என்று அந்த யானையை வேட்டையாடினான். ஆனா யானையை தப்பித்து விட்டது. அதற்கு நினைக்கின்றான் தந்தையானவன் தசரதன், என்றைக்கா இருந்தாலும் இந்த யானையால் நம்மை கொல்லுவிடும், ஆகையா அந்த யானையை கொல்ல வேண்டும் என்று அந்த காட்டிலே கூடாரம் அமைத்தான் அந்த யானையை வேட்டையாடுவதற்கு. அந்த நேரத்திலே ஒரு ஏழை பிராமணர்கள், தாய் தந்த இருவர்கள், பெற்ற ஒரே ஒரு பிள்ளை, அந்த இரண்டு பிராமணருக்கும் வயதாகிவிட்டது. ஆகையால் புண்ணியாத்திரம் போக வேண்டும் என்று மகனிடத்திலே சொல்ல, மகனானவன் என்ன செய்தான்? தாய் தந்தை இருவரையும் காவலோடு ஏற்படுத்தி முன்பக்கமாக தாய் அமர வைத்து பின்பக்கமாக தந்தை அமர வைத்து செல்கிறான் புண்ணியஸ்தலம்.
அந்த நேரத்தில் அந்த பெரியவருக்கு தாகம் என்று ஏற்பட்டது. அந்த வனத்தில் வருகிற வேளையிலே, அப்பா எங்களுக்கு தாகம் எடுக்கிறது என்று உரைக்க, அம்மா கவலை வேண்டாம் என்று காவடியருக்கு கீழே வைத்து விட்டு ஜலம் கொண்டு வரலாம் என்று ஒரு குளக்கரை வந்தானா. ஜலத்தை எடுக்கலாம் என்று குடுவையை, அந்த ஜலத்தை எடுக்கலாம் என்று குடுவை எடுத்தவுடனே அந்த ஜலமானது அந்த குடுவை கட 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 சத்தம் கேட்டது. இந்த சத்தத்தை கேட்ட தந்தை என்ன செய்தான்? ஓஹோ, நம்ம வழிவரக்க வந்த யானைதான் ஜலமானது என்று பாராமல் பானம் எடுத்தான். அந்த சிறுவனை விடுத்தான். அந்த சிறுவனானவன் அங்கேயே பானப்பட்டு உயிர் போகும் தருமையில் இருக்கின்றான். அருகில் சென்று பார்த்தா, ஐயோ அம்மா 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 என்று அழுது கொண்டிருந்தான். தந்தையார் என்ன செய்தான்? குழந்தாய் நீ யார் என்று கேட்க அந்த குழந்தையானவன் என்ன சொன்னான்? என் தாய் தந்தைக்கோ இருவருக்கு வயதாகிவிட்டது, புண்ணியஸ்தலம் காசி மாநகரம் போக வேண்டும் என்று உரைத்தார்கள். காவடியை ஏற்படுத்தி காவடி அமர்த்தி அவர்களை புண்ணியஸ்தலம் காசி மாநகரம் சென்ற வேளையிலே தாகம் என்று கேட்டார்கள். வனத்தில் வரும்பொழுது அவர் இருவரும் இறக்கி வைத்து விட்டு ஜலத்தை கொண்டு வரலாம் என்று அந்த குடுவையை எடுக்கின்ற வேளையிலே என்னை பானம் விட்டு இப்படி கொன்று விட்டீங்களே, நியாயமா நீதியா தர்மமா என்று அவர் கேட்டான் சிறுவன். நான் ஏழை என்று பானம் விட்டு விட்டேன் என்று சும்மா தந்தையான உரைக்க அந்த இடத்திலே உயிர் போனது அந்த சிறுவனுக்கு. நீ சென்று அந்த ஜலத்தை அவர் தாய் தந்தையாருக்கு கொடுக்கலாம் என்று பார்த்தா அந்த நேரத்திலே நீ யார் என்று அவர்கள் கேட்க நடந்ததை எடுத்துரைத்தான் நீ. அதற்கு என்ன சொல்கிறார்கள்? எனக்கு எங்களுக்கு இருப்பதே ஒரு பிள்ளை, ஒப்பற்ற பிள்ளை. அந்த பிள்ளையும் பான விட்டு இப்படி கொன்று விட்டாயே, நியாயமா? நீ எல்லா நாட்டுக்கு மன்னனா? அப்படி அவர் கேட்க அந்த நேரத்தில் அவர் சாபத்தை கொடுத்தார். என்ன சாபம்? புத்திரன். ஏனென்றால் அவருக்கு இருப்பது ஒரே ஒரு பிள்ளை. அந்த புத்திர சாபம் பிடித்து அந்த இருவருமே அங்கே இறக்க நேரத்திலே அடே ஐயோ நாட்டை ஆளக்கூடிய தசரதா, உனக்கு இருப்பது எத்தனை மனைவிகள்? நான்கு மனைவிகள். நான் உனக்கு எத்தனை பிள்ளை என்று கேட்க நான்கு பிள்ளை என்று உரைத்தார்கள். நான் எப்படி ஒரு பிள்ளையை கொண்டு விட்ட புத்திர சோகம் பிடித்து நாங்கள் எப்படி மாமோ, அதுபோல் நீயும் புத்திர சோகம் பிடித்து மாள வேண்டும் மாள வேண்டும் என்று அவர் சாபத்தை கொடுத்து அவரே அங்கேயே இறந்து விட்டார்கள். உனக்கு பிள்ளைகள் நான்கு. சித்தன்ன வார்த்தை கேட்டு யார் என்ன செய்தது? பதினான்கு வருடம் யார வந்தது?
நாடகமடைந்தோம். தாய் தந்தையுடைய வார்த்தையை கேட்டு பரதன் நாடார பாதுகை கரத்திலே ஏந்தி சிரத்திலே வைத்துக் கொண்டு எதிர்பார்த்துக் கொண்டிருந்தான். அண்ணன் எப்போது வருவார் வருவார் என்று பார்த்துக் கொண்டிருந்தான் பரதன். இது எல்லாம் நடந்த கதைதான்.
சித்தன்னை வார்த்தை கேட்டு பதினான்கு வருடம் காட்டுக்கு வந்தீர்கள். உன்பிடன் வந்தான் யார்? தம்பி லட்சுமணன்,
துணையாக வந்தான் ராமன். இருக்க விழுந்தான் அயோத்தி என்று புறப்பட்டு புறப்பட்டு வந்து விட்டான்.
சீதை. ஆனா பரதன் சத்துருக்கள் நாட்டிலே இருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் தம்பியானவன் உன்னை பார்த்து கேட்டான், அண்ணா நீங்கள் தான் பதினாலு வருடம் காட்டுக்கு செல்கிறீர்கள், ஏதாவது ஒரு நினைவு பொருள் கொடுங்கள் என்று கேட்டான். நீ கொடுத்தது என்ன?
என் பாதத்தில் நடக்கூடிய பாதுகை கொடுத்தேன்.
செருப்பை கொடுத்தாயா? ஏன் உன் கரத்திருக்கக்கூடிய என்னது?
அம்புநாதன் இருக்கிறது.
அதை கொடுத்திருக்கலாமே, உன் வஸ்திரத்தை கொடுத்திருக்கலாமே. இதையெல்லாம் விட்டு விட்டு செருப்பை கொடுத்தாயா?
ஏன் கொடுத்தேன் என்றால் பாதுகை தெரியுமா?
நீ ஒரு அண்ணனா? ஆனால் பரத சத்துருக்கள் அதை செருப்பாக பாவிக்கவில்லை, சிறப்பாக பாவித்தார்கள். அண்ணன் எப்பொழுது வருவார் வருவார் என்ற அந்த பாத ரட்சகருக்கு தூபதீபம் காட்டி வணங்கி வந்தார்கள். அவர் தம்பிகளா சுரங்கப்பாதைக்கு காவல் வைத்து சென்றேன். என் அண்ணன் வாலிதான் இறந்து விட்டான் முடிய சுட்டிக் கொண்டான். இவன் தம்பியா? அவனுக்காக பரிந்து வந்திருக்கிற தடி ராமா. அதெல்லாம் போதெல்லாம் போகட்டும், நீ நல்லவனா இருந்தாலும் உன் நல்ல புத்தி இருக்கும். ஏன் வனத்திலே காலத்தை வைத்திருக்கிறாய் தண்டகாரண்ய வனத்திலே? அந்த நேரத்திலே நீயோ சென்று விட்டாய். உன் மனைவியானவள் யார்? சீதையானவள் அமர்ந்து கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் வெளியுழப்பம் படவிடாது என்று முதுகண்டாசுரனானவன் என்ன செய்தான்? ஒரு காகை உருவம் எடுத்து ஆக நிழல் காத்தான். ஆனா இதை பார்த்த நீ என்ன செய்தாய்? சீதையின் சரத்தை கேவலப்படுத்த போறான் என்று என்ன செய்தாய்? ஒரு புள்ள எடுத்தாய், பானமாக தொடுத்தாய், அந்த காக்கை கண்ணை பறித்தாய். நீலா ஒரு ஆறு படைத்த மனிதனாயா?
கண்ணை பறித்ததற்கு காரணம் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதமாக இருக்கட்டும் என்று என்னால் ஒரு சரித்திரம் ஏற்பட்டது.
அவன் கொடுத்தது நீர் காக்க வேண்டும் என்று. ஆனா நீ தப்பாக புரிந்து கொண்டு சன்னத்தை கவ போறான் என்று நீ தப்பா. சரி, போனதெல்லாம் போகட்டும். இந்த நேரத்தில் என்னிடத்தில் வந்திருக்கிறே, எதுக்கியா வந்துக்கிற?
வாலி, உன்னுடைய ஆதங்கமெல்லாம் முடிந்து விட்டதா? உன்னுடைய செய்கையெல்லாம் முடிந்து விட்டதா? ஒரு ஆசிரியருக்கு ஆசிரியரான ஒரு மாணவருக்கு பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறார். பாடத்தை அந்த மாணவனானவன் படிக்கின்ற பொழுது மேடையிலே ஒப்புவித்தல் செய்கிற பொழுது அந்த மேடையிலே தவறுதலாக படிக்கிறார். அப்பொழுது சொல்லிக் கொடுத்த ஆசிரியருடைய தவறா அல்லது மாணவன் செய்தது தவறா? இதை ஒரு ஆசிரியர் வந்து மேடையிலே சுட்டிக்காட்டி விளக்கம் கூட தர முடியுமா? விளக்கம் தர முடியாது. ஆகையால் தான் மறைந்து ஒரு புறத்திலே நின்று மறைந்திருந்து உன்னை கொல்ல எத்தனித்தேன்.
வீரன் என்றால் எதிர்த்து நின்று யுத்தம் செய்ய வேண்டும். அவன் தாயா வீரன்.
ஏழு மராமர
மறைந்து நின்று பானத்தை விடுத்தாய். நீ எல்லாம் வீரனா? ஒரு நாட்டு மன்னனா?
மாத்தான்
தடி ராமா. சரி, இப்ப என்ன சொல்ல வருகிறாய்?
திருப்பார் கடலிலே ஆதிசேடன் தலையாமத்தை பள்ளி கொண்டிருந்த வேளையிலே தேவர்களாக இருந்த நீங்கள் இதோ உனக்கு மெய்ஞானத்தை தருகிறேன், நன்றாக உற்றுப்பார்.
ஆஹா சுவாமி.
அந்த நேரத்திலே தேவர்களாக அசுரனுடைய தொல்லை அதிகரித்தது. சோமகா சூரனால் தொல்லைகள், இரண்டு இரண்டாக்கள் தொல்லைகள் ஏற்படுகிறது என்று எமது பாதத்திலே விழுந்தீர்கள். அந்த நேரத்திலே நான் என்ன உரைத்தேன்? தசம் என்று சொல்லக்கூடிய பத்து அவதாரம் எடுக்கப் போகிறேன். பாராகிய பிரபஞ்சத்தில் கிருஷ்ணருக்கு தகுந்த சிருஷ்டி பரிகாரம் செய்ய போகிறேன். கிரேதா முடிந்தவுடனே திரேதா யுகம், திரேதா யுகத்திலே ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியாக அவதரிப்பேன். அந்த நேரத்தில் உங்களை காக்கிறேன். நீங்கள் எல்லாம் வானர கூட்டங்களாக பிறப்பீர்கள்.
ஆனால் ஒன்று
மனத்திலே உங்களை நான் சந்திப்பேன் என்று உரைத்தேன். ஆனால் நீ அதையெல்லாம் விடுத்தீர்கள். ராவணன் தென்னிலங்கை ராவணன் எமக்கு பகைவன், எமக்கு பகைவன் அப்படி என்று தெரிந்திருந்தும் அந்த பகைவனோடு சண்டை செய்வது போல் செய்து அந்த பகைவனோடு சேர்ந்து நட்பை வளர்த்துக் கொண்டாய். அது தவறில்லையா?
சுவாமி.
சரி, அதுதான் போகட்டும்.
சரி, போனதெல்லாம் போகட்டும். இப்பொழுது நீ யாருக்கு படைத்துணையாக வந்தாய்?
சுக்கிரீவனுக்காக
அதே படைத்துணை நீ எனக்கு வர வேண்டும். யார் என்னை கொன்றது?
நான் தான் உன்னை கொன்றேன்.
ஆனா அருகில் இருந்தது அவன். அது அவனை நான் கொல்ல வேண்டும்.
ஆமா.
அதற்கு நீ எனக்கு துணையாக வர வேண்டும். அதை சொல்லு பார்க்கலாம்.
ஓ, சுக்கிரீவனை நீ கொல்ல வேண்டுமா?
ஆமா, படைத்துணை எனக்காக நீ வர வேண்டும்.
முடியாது வாலி. அப்படி படைத்துறை உனக்கு வந்தாலும் சுக்கிரீவனை கொல்ல நான் எத்தனைக்க மாட்டேன்.
ம் ம் ம்
காரணம் என்ன தெரியுமா? நீ வாங்கிய வரம் என்ன? வரத்தின் பலனை நன்கு அறிந்தாயா?
ம்
உனக்கு ஒரு தாரம் இருக்க மாற்றான் மனைவி என்று பாராமல் மாற்றான் மனைவி எட்டு கடைக்கு சமம் என்று சொல்வார்கள். அதையெல்லாம் விடுத்தாய். மாற்றான் மனைவியை அபகரிக்க நினைத்தாய். அது தவறில்லையா? புறங்கினத்தால் பிரிந்தாலும் நீ என்ன உரைக்கப் போகிறாய்? நீங்கள் எல்லாம் ஆறு அறிவு படைத்தவர்கள், நாங்கள் ஐந்து அறிவு என்று தானே சொல்ல போகிறாய்.
ஐந்தறிவு படைத்த ஜீவன் உனக்கு தெரியாதா?
ஆனால் அப்படி தெரிந்திருந்தும் மாற்றான் மனைவி அபகரிக்க நான் விட்ட முடிய முடியுமா? அதனால் கற்புடைய மாதர் முதல் கரம்பட்டால் அதே பெண்ணினால் உனக்கு மரணம் சம்பவிக்கும் என்பதை வார்த்தையை மறந்தாயா?
சரி, இந்த நேரத்தில் என்ன சொல்வது சொல்லுங்க பார்க்கலாம்.
வாலி, அஞ்ஞானம் என்பதை நீக்கி மெஞ்ஞானம் தருகிறேன். சுக்கிரீவன் தான் நாடால பிறந்தவன், வாலி என்பவன் மோட்ச பதவி அடைய வேண்டியவன். அதனால் உனக்கு ஏதாவது வேண்டுமா கேள் தருகிறேன்.
அந்த சுக்ரீவனை நான் கொல்ல வேண்டும் என்று சொல்கிறேனே, அடுத்த பிறவியா?
அடுத்த பிறவிதான் காத்து அவனுக்காக.
எப்பொழுது எங்கே?
அடுத்த பிறவிலே துவாபர யுகத்திலே பிறந்து நான்கு கிரேதா திரேதா துவாபர கலியுக துவாபர யுகத்திலே கண்ணனாக பிறந்து அந்த அர்ஜுனனாக பிறந்து அந்த நேரத்திலே உன்னுடைய பகையை தீர்த்துக் கொள்ளலாம்.
யுகமோ நான்கு, ம் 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 இப்பிறவில்
முடியாது. வாலிக்கு வாலியின் பிறப்பும் ராமனின் சிறப்பும் தான்.
அடுத்த பிறவில்
இப்பொழுது
நானும் தேவ இந்திரனுக்கும் குந்தமாதேவிக்கும் அர்ஜுனாக பிறந்து தம்பியா இருக்கக்கூடிய சுக்ரீவன் அடுத்த பிறவில் சூரிய பகவானுக்கும் குந்தமாதேவிக்கும் பிறந்து நீயோ
மகனாக பிறக்க வேண்டும். ஆமா, மகன் கர்ணனாக பிறப்பான். கண்ணனாக அவதரிப்பேன். அத்தை பிள்ளைகளாக பிறப்பேன்.
தேவை
கந்தனாக பிறந்து அந்த நேரத்தில் உன் பகையை முடித்துக் கொள்ளலாம்.
உண்மையாக அப்படியாகட்டும்.
உண்மையாக
இருந்தாலும் என்னை பார்த்து என்ன கேட்கின்றீர்கள்?
என்ன
நான் சிவனிடத்திலே வாங்கிய வரத்தை தாரவார்த்து தான் கொடுக்க வேண்டுமா?
அதுதான் நமக்கு தேவை.
அவன்மை கொடுக்கின்றேன். வேறு வர சொல்லுங்கள்.
ஆ மூதா மூதா காசாதா.
ராவணா.